அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thayar cooking channel. இன்றைக்கி என்ன ரெசிபினா பச்சை பட்டாணி வச்சு ஒரு குருமா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, சாதம் எல்லாத்தோடையும் ஊற்றி சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தாயார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பச்சை பட்டாணி குருமா செய்கிறதுக்கு நான் தோலோட ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற பச்சை பட்டாணி கால் கிலோ எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இதை உரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் உரித்து எடுத்துக்கோங்க. உரித்து எடுத்ததுக்கப்புறம் தண்ணியில் ஒரு வாட்டி அலசிட்டு தண்ணியை வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தேங்காய் மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு சின்ன ஜார் எடுத்துக்கோங்க. அரை ஸ்பூன் கசகசா, ஒரு பத்து முந்திரி பருப்பு சுடுதண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். கசகசா ஊற வச்சு சேர்த்திங்கன்னா நல்லா மைய அரைப்படும். அப்படியே சேர்த்திங்கன்னா அரைப்படாது. அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். பாதி மூடி தேங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இதை மையாக அரைச்சி எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. குருமா நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். அதுக்கு அடுப்பை பற்ற வச்சு ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. இப்போ குக்கர் சூடான உடனே மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடான உடனே மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாகிடுச்சு, நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு பிரிஞ்சி இலை, ரெண்டு துண்டு பட்டை, ஒரு அன்னாச்சி பூ, கொஞ்சம் கல்பாசி, ரெண்டு ஏலக்காய், மூணு லவங்கம். இப்போ இதை சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா பொரிஞ்ச உடனே ஒரு பெரிய சைஸு வெங்காயம் பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கி வரணும். அப்போ தான் குருமா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்குங்க. இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கி வந்துடுச்சு. ஒரு பெரிய சைஸ் தக்காளியை பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துடுது. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒன்றரை ஸ்பூன் தனியாத்தூள். இப்போ இதை சேர்த்து ஒரு வாட்டி நல்லா வதக்கி விடுங்க எண்ணெயில். இப்போ இது வதங்கி வந்த உடனே நம்ம பச்சை பட்டாணி உரித்து அலசி வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். இப்போ பட்டாணியை சேர்த்து மசாலாவோட ஒரு நிமிஷம் வதக்கி விடுங்க. இப்போ இது நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ ஏற்கனவே நம்ம அரைச்சி வச்சு தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் நான் இதிலே சேர்த்துக்கிறேன். இப்போ மசாலாவோட சேர்த்து கலந்து விடுங்க.
கலந்து விட்டு நம்ம இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றுக்குங்க. எந்த அளவுக்கு கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு கலந்து விட்டு உப்பு காரம் செக் பண்ணி பாருங்கள். எனக்கு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் நான் இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு பத்து புதினா இலை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். இந்த புதினா சேர்க்கறதுனால இன்னும் குருமா நல்லா டேஸ்ட்டாக வாசமாக இருக்கும். இருந்தால் சேர்த்துக்குங்க. இப்போ இது ஒரு கொதி வரட்டும், அப்புறம் நம்ம மூடி போட்டுக்கலாம். இப்போ கொதி வந்துருச்சு. நம்ம மூடி போட்டு அது மேலே வெயிட் போட்டுடலாம். இப்போ ரெண்டு விசில் விட்டு ப்ரெஷர்லாம் அடங்கினதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ரெண்டு விசில் விட்டு ப்ரெஷர்லாம் நல்லா அடங்கிடுச்சு. இப்போ நம்ம குருமா எப்படி வந்திருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா கம கம வாசனையோட பச்சை பட்டாணி குருமா அருமையாக வந்திருக்கு. இதில் பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி தழை சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், பச்சை பட்டாணி குருமா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம் இந்த குருமா. நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா தாயார் குக்கிங் சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தாயார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.